அன்பு சந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய கன்னி கன்னிராசி அன்பர்களுக்கான மாசி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்க செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை செய்யும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையா பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோக்குள்ள போகலாம் நமஸ்காரம் டிஆர்பி எக்ஸாம் எழுதுகிற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் எங்ககிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாமில் பாஸ் பண்ண நோட்ஸ் பெஸ்ட்டான நோட்ஸ் இருக்கு டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு ஆல் சிலபஸ்மே கவர் ஆகிருக்கு எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்க்கோட எங்க நோட்ஸ் இருக்கு எஜுகேஷனல் சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க முக்கிய குறிப்பு ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க இந்த மாதத்துல கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்க்கும் போது மேஷ வீட்ல குரு பகவானும் கன்னி வீட்டுல கேது பகவானும் மகர வீட்டுல மூன்று கிரகங்கள் இணைந்திருக்காங்க செவ்வாய் சுக்கரன் புதன் கும்ப வீட்ல சூரியனும் சனி பகவானும் இணைந்திருக்காங்க வீட்டில் ராகு பகவானும் இந்த மாசி மாதத்தினுடைய முதல் நாளில் சந்திரன் மனோகாரகனான சந்திரன் மீன மீனவீட்டிலையும் சஞ்சாரம் செய்ய போறாங்க இந்த மாதத்துல இரண்டு கிரக பயிற்சி நடக்க இருக்கு வரக்கூடிய மாசி மாதம் எட்டாம் தேதி அதாவது பிப்ரவரி இருபதாம் தேதி அன்னைக்கு புதன் மகர வீட்டிலிருந்து கும்ப வீட்டுக்கு பயிற்சியாக போறார் அடுத்து மாசி இருபத்தி நான்காம் தேதி மார்ச் ஏழாம் தேதி அன்னைக்கு புதன் கும்ப வீட்டிலிருந்து மீன வீட்டுக்கு பயிற்சியாக போறார் தேதி தேதி அதாவது மார்ச் அன்னைக்கு மகர வீட்டிலிருந்து கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உத்தரம் இரண்டு ஹஸ்தம் ஒன்று இரண்டு சித்திரை ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது கன்னிராசி கன்னிராசிக்கு அதிபதி புதன் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் கன்னிராசி மற்றும் கன்னி லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருபாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் இந்த மாதத்துல கன்னிராசி அன்பர்களுக்கு கர்ம தொழில் ஸ்தானாதிபதியான புதன் பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாம் பாவகத்துல பஞ்சமஸ்தானத்துல இருக்கிறது சிறப்பான அமைப்பு அதுவும் யாரோட சேர்க்கை பெற்றிருக்காருன்னு பாத்தீங்கன்னா பாக்கியாதிபதியான அந்த சுக்கரனோட இணைவு பெற்றிருக்கிறது கூடுதல் சிறப்பை உண்டாக்கும் ஒன்பது பத்தாம் இடத்து அதிபதிகள் இணைவு பெற்றிருக்கக்கூடிய இந்த மாதம் தர்ம கர்மாதிபதி யோகத்தோடு இருக்கக்கூடிய இந்த மாதத்துல தொழில் சார்ந்த விஷயங்கள் அனுகூலமாவே முடியும் உழைப்ப தாண்டி உங்களுக்கு வருமானம் கிடைக்கும் அறிவை பயன்படுத்தி செய்யும் தொழில் செய்யறவங்களுக்கு அனைவருக்குமே இந்த காலகட்டத்துல சிறப்பான ஏற்றம் முன்னேற்றம் லாபம் காணக்கூடிய அமைப்பு உண்டாக்கும் குல தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல ஏற்றம் கிடைக்கும் ஷேர் மார்க்கெட் ஜோதிடம் மந்திரம் ஜபம் பஜனை இது மாதிரியான தொழில் சேரவங்களுக்கு நல்ல யோகமான காலகட்டம் இது யோகா மெடிடேஷன் சிட் பண்ட் இது மாதிரியான துறை சார்ந்தவங்களுக்கும் நல்ல ஏற்றமான பலன்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் நிறைய தான தர்மங்கள் செய்யக்கூடிய அமைப்பு சொல்லி கொடுக்கறது போதனை பண்றது இது மாதிரி ஆசிரியர் வக்கீல் நீதிபதி இது மாதிரியான துறை சார்ந்தவங்களுக்கும் இந்த காலகட்டம் நல்ல முன்னேற்றத்தை உண்டாக்கும் இதுவரைக்கும் நல்ல வேலை கிடைக்கல என்னோட படிச்ச படிப்புக்குண்டான வேலை கிடைக்கல என் வயசுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல வேலை அமையலன்னு நினைக்கக்கூடிய கண்ணிராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் நீங்கள் நினைத்த மாதிரி நல்ல வேலை கிடைக்கும் நீங்கள் நல்லாவே உழைச்சிங்க ஆனால் உங்கள் உங்க உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கல அதுக்கான ப்ராப்பர் ரெக்கக்னைஸ் கிடைக்கல அப்படின்னு நினைக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு உங்கள் வேலைக்கான ப்ராப்பர் ரெக்கக்னைஸ் கிடைக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும் அதே மாதிரி பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும் அடுத்து இந்த புதன் சுக்கரனோட செவ்வாயும் இணைந்து சஞ்சாரம் செய்யறார் அஷ்டமாதிபதியான வலி வேதனைகளை தரக்கூடிய அந்த செவ்வாயும் அங்க சேர்க்கை பெற்று இருக்கிறதுனால கோபம் ஆக்ரோஷத்துக்கு காரகன்கிறதுனால கொஞ்சம் கோபம் ஆக்ரோஷம்ங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இயல்பாவே வரும் அப்போ கோபத்தையும் ஆக்ரோஷத்தையும் வேலை சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாவே இருக்கணும் கோபம் ஆக்ரோஷத்தை வெளிக்காட்டக்கூடாதுங்கிறத கூடாதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க அந்த ஒன்பது பத்தாம் இடத்து அதிபதி இணைவு பெற்றிருக்கும் காரணத்தினால யாரெல்லாம் சமூக நலன் சார்ந்த துறைகளில் இருக்காங்களோ அவங்களுக்கு நல்ல பதவியை புகழ கொடுக்கக்கூடிய கௌரவத்தை கொடுக்கக்கூடிய நன்மதிப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும் இந்த காலகட்டத்தில் தனஸ்தானாதிபதியான அந்த ராசிநாதனோட சேர்க்கை உங்களுக்கு சிறப்பு அந்த குரு பகவானுடைய பதியும் குடும்பத்துக்கான நல்ல பொருளாதாரம் இருக்கக்கூடிய அமைப்பு தன வருமானம் பெருகக்கூடிய அமைப்பு பொருளாதாரத்துல முன்னேற்றம் இருக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும் அஷ்டமஸ்தானத்துல இருந்து குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால கொடுத்த பணம் திரும்பி வரக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உண்டு உங்க பேச்சு அறிவு புத்திசாலித்தனத்தை மூலதனமா வச்சு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு கன்சல்டன்சி தரகு கமிஷன் இது மாதிரி பேச்சு சார்ந்த தொழில் ஆசிரியர் ஜோதிடம் இது மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுக்கும் நல்ல சிறப்பு உண்டாகக்கூடிய அமைப்பு உண்டாகும் ஆறாம் இடமான ருணரோக சத்துருஸ்தானத்துல சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று உட்கார்ந்துருக்கார் அப்போ கடன் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா எச்சரிக்கையோடு இருக்கணும் ஏன்னா விரயாதிபதியான சூரிய பகவானும் சனியோட சேர்க்கை பெற்று ஆறாம் பாவகத்துல உட்கார்ந்து உங்க Capacity capacidade que கடன் வாங்கணுங்கிறதையும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க தேவையில்லாம அதிக கடன் வாங்கினா உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளும் உண்டாகுங்கறத மனசுல வச்சுக்கோங்க சூரியன் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் கண் சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன தொந்தரவுகள் எலும்பு சம்பந்தமான உபாதைகள் உண்டாகிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு அதனால அதுலயும் கொஞ்சம் உடல் நலத்திலயும் கொஞ்சம் கவனமாவே இருந்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது அதுலயும் குறிப்பா சூரியன் தந்தை தந்தைக்காரகிறதுனால சனியோட சேர்க்கை பெற்றிருக்கும் காரணத்தினால தந்தையுடைய உடல் நலத்துல கூடுதல் கவனம் தேவைப்படும் சிலருக்கு சரியா இருக்காது தந்தையோட கருத்து வேறுபாடுகள் உண்டாகிற அமைப்பும் இருக்கிறதுனால தந்தையோட கொஞ்சம் அனுசரணையா நடந்துக்கணும் அதே மாதிரி ஆவணங்களை கவனமா கையாள்வது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது ஆவணங்களை பத்திரமா வச்சுக்கோங்க சிலருக்கு கொட்டுறது இது மாதிரியான தொந்தரவுகளும் இந்த காலகட்டத்தில உண்டாகலாம் சனி சூரியன் ஒருவருக்கு ஒருவர் பகை கிரகங்கள்ங்கிறதுனால இருவரும் இணைவு பெற்றிருக்கிறதுனால ஒரு எரிச்சலான உணர்வு கொடுக்கும் தந்தை மகனுக்கும் இடையே தந்தை மகளுக்கும் இடையே ஒரு மனஸ்தாபங்கள் உண்டாக வாய்ப்பு இருக்கிறதுனால அதுல நீங்க போகாம இருக்கிறது கருத்து வேறுபாடுகள் வராத அளவுக்கு பார்த்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது அதே சமயத்துல தாயுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமாவே இருந்துக்கோங்க ஏன்னா நான்கு தாய் ஸ்தானாதிபதி அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சு உட்கார்ந்து இருக்கிறதுனால தாய் தந்தை இருவருடைய உடல்நலத்திலையுமே கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது அதே மாதிரி வண்டி வாகனத்துல செல்லும் சமயத்திலையும் கொஞ்சம் கவனமா நிதானமா சென்று வருவது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது அடுத்து பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க பாக பிரிவினை சொத்து சார்ந்த பிரச்சனைகள்

ஏதாவது ஒரு வகையில நிலம் சார்ந்த விஷயத்துல இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் இந்த காலகட்டத்துல விற்காத இடங்கள் விற்பனையாகும் வீடு வாங்க இடம் வாங்க மனை வாங்குறதுக்கான யோகங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பாக இருக்கு ஆனா வீடு இடம் மனை இதெல்லாம் வாங்கினாலுமே அந்த டாக்குமெண்ட் சரியா இருக்காங்க ஒரு முறைக்கு இருமுறை நல்லா செக் பண்ணிக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது இல்லைன்னா அது சார்ந்த விஷயத்துல ஏதாவது ஒரு சிக்கலை உண்டாக்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால அவசரப்பட்டு எந்த இடத்தையும் மனையோ வீடு வண்டி வாகனம் இதையெல்லாம் வாங்காதீங்க நல்லா யோசிச்சு நிதானமா அலசி ஆராய்ச்சி பார்த்து இதையும் வாங்குறது இந்த காலக்கட்டத்துல உங்களுக்கு நல்லது டாக்குமெண்ட் எல்லாம் பர்ஃபெக்டா இருக்காங்க செக் பண்ணிக்கோங்க ஏதோ உங்க ராசியிலையும் கலத்திரஸ்தான ஏழாம் பாவகத்துல பகவான் சஞ்சாரம் செய்யறதுனாலும் சர்ப்ப கிரகங்கள் ஏழு ஒன்றாம் இடத்துல இருக்கும் காரணத்தினால ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம் கூட்டாளிகள் ஸ்தானமும் இதுவேதான் அப்போ கூட்டு தொழில இருக்கக்கூடிய இந்த கண்ணிராசி அன்பர்கள் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க ஆண்களா இருந்தா பெண்கள் கிட்டையும் பெண்களா இருந்தா ஆண்கள் கொஞ்சம் எச்சரிக்கையா கவனமா இருக்கணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க ராகு அன்னிய மதம் அந்நிய கிரகம்ங்கிறதுனால யாரெல்லாம் வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த காலக்கட்டத்தில் சாதகமான அமைப்பு உண்டாகும் விசா அப்ளை பண்ணி காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும் ஃபாரின் போகிறதுக்கான அமைப்பு சிறப்பாகவே இந்த காலக்கட்டத்தில் கிடைக்கும் ஒரு சிலருக்கு அந்நிய மதத்தினர் மூலமாக மேன்மைகள் காணக்கூடிய அமைப்பு உண்டாகும் வெளிநாடு சார்ந்த விஷயத்தில் நீங்க எடுக்கிற முயற்சியில இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும் அஷ்டமஸ்தானமும் பனிரெண்டாம் இடமான ஸ்தானமும் சுபத்துவம் அடைஞ்சி நல்ல வலுவா இருக்கும் காரணத்தினால வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு ரொம்ப சாதகமாவே இருக்கும் இந்த காலகட்டத்தில் அரசு மற்றும் அரசு காரியங்கள்ல இதுவரைக்கும் தடங்கல்களை ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு அல்லது அரசு தேர்வு எழுதி அதுல தோல்வி அடைஞ்சிட்டீங்க ஆனா அரசாங்க வேலைக்கு போகணும்னு நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல நிறைய சாதகங்கள் நிச்சயமா உங்களுக்கு அரசு மற்றும் அரசு துறை சார்ந்த சாதகங்கள் உண்டாகும் ஏன்னா சூரியன் ஆறாம் இடத்துல இருந்து சிம்மனைய பார்க்கும் அமைப்பு அரசாங்க காரியங்களில் வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டாக்கும் அரசு வேலையில இருக்கவங்களுக்கும் நல்ல இடமாற்றம் நல்ல முன்னேற்றம் நிச்சயம் இருக்கும் அரசு வேலையில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வை எதிர்பார்க்குறீங்கனாலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமான காலகட்டம் அரசியல்வாதிகளுக்கும் இந்த காலகட்ட சுப பலன்கள் அதிகம் கிடைக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும் இந்த மாதத்துல சிறப்பு பலன்களுக்கான நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு பரிகாரம் என்னன்னு அஷ்டமஸ்தானத்துல இருக்கும் காரணத்தினால திருமணம் சார்ந்த சுபகாரியங்கள்ல தடைகள் ஏற்படுது குருமார்களுடைய சப்போர்ட் கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல நல்ல மாற்றம் உண்டாக ஒவ்வொரு வியாழக்கிழமை அன்னைக்கும் தட்சணாமூர்த்திய வழிபாடு செய்யும் போது மனசுல இருக்கக்கூடிய அத்தனை குழப்பங்களுக்கும் விடை கிடைக்கும் தடைகள் அகலும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்